ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு சைடு ஓப்பன் கட் பண்ண ஒரு டாப். இது ஃப்ரண்ட்டில் வந்து we neck, பேக்கில் ரவுண்ட் நெக்கு வெட்டி வச்சுருக்கேன். இப்போ இது ஃபுல்லாகவே தைக்கிறது எப்படி அப்படின்றது பார்க்கலாம். ஆல்ரெடி இது எப்படி கட் பண்ணணும்னு சொல்லிட்டு வேறு டாப் கட் பண்ணும்போது நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் டைம் கிடைக்கும் போது அதை செக் அவுட் பண்ணி பாருங்கள். கட்டிங் மெத்தடு சேம் தான். ஸ்டிச்சிங் வந்து அந்த வீடியோவில் நான் காட்டல, அதால் இந்த டாப்புக்கு வந்து ஸ்டிச்சிங் காட்ட போகிறேன். கழுத்து வந்து இந்த மாதிரி we neck இதில் மாதிரி ஏதாவது டிசைன் வைக்கிறோம் அப்படின்னா நீங்கள் இப்படி ஒரு ஸ்டிஃப்பு வாங்கி தச்சிட்டு தைச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். ஓகே, இந்த மாதிரி ஒரு ஸ்டிஃப்பை வந்து இப்படி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இதை விட கொஞ்சம் அதிகமாக கட் பண்ணி ஸ்டிஃப்பு ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். அப்புறமா எப்படி தைக்கிறதுன்னு காட்டுறேன்.
பேக் சைடு நெக்குக்கும் இந்த ஸ்டிஃப்பு வந்து கட் பண்ணிக்கிறேன். இந்த நெக்கை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட் பண்ணிக்கிறேன். சேம் அளவு கட் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கட் பண்ணணும். நெக்குக்கு கொஞ்சம் கீழே தான் இருக்கணும் ஸ்டிஃப்பு.
இந்த ஸ்டிஃப்பு வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறனால நான் ஒரு அளவான சைஸ் வெட்டிட்டு அதுக்கப்புறமா இந்த கழுத்தோட அளவுக்கு வெட்ட போகிறேன். ஏன்னா இவ்வளோ பெருசும் வச்சுட்டு நம்ம கரெக்டாக வெட்டினோம்னா மிஸ்டேக் ஆகிடும். இது இவ்வளோ லென்த்தாக இருக்கு இல்லையா, அதனால் இப்போ ஒரு சின்ன சைஸ் நான் எடுத்துக்கிட்டேன். ஓகேவா? இது முன் கழுத்துக்கு, இது பின் கழுத்துக்கு. ஓகேவா? இப்போ பின் கழுத்துக்கு ஃபஸ்ட்டு காட்டுறேன். ஆல்ரெடி ஸ்டிஃப் எப்படி தைக்கணுன்ற வீடியோ போட்டிருக்கேன் நான் கழுத்துக்கு. இருந்தாலும் இது ஒரு ஃபுல் டாப்பு வெட்டி தைக்கிறனால இதுலேயும் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ கழுத்து வந்து இந்த மாதிரி மடித்து வச்சுக்கணும் ரெண்டாக. இப்போ இந்த துணி இருக்குது பாருங்கள், இந்த ஸ்டிஃப்பு, இதையும் நம்ம ஈக்குவலாக ரெண்டாக மடிச்சுக்கணும். ரொம்ப டைட் பண்ணி இழுத்தீங்கன்னா இது பிஞ்சு போயிடும். ஓகேவா? இங்கே மடித்த மாதிரியே இருக்குது, அதை ஈக்குவலாக மடிச்சுக்கணும். இப்போ இதுக்கு நேராக இந்த இதை வைக்கணும், நேராக இதை வைக்கணும். இந்த கழுத்து இருக்கு பாருங்க, மடிப்பு, இந்த மடிப்பும் இந்த மடிப்பும் ஈக்குவலாக வரும். ஸோ இதுதான் ரொம்ப முக்கியம். இதை பின் பண்ணிக்கோ. இது எந்த ஷேப் வேணாலும் தைக்கலாம். We neck தைச்சாலும் இதே மெத்தடு தான், எல்லாத்துக்கும் இதே மெத்தட் தான். ஸோ ரவுண்டுக்கு இப்போ கரெக்டாக இது பின் பண்ணியிருக்கீங்களான்னு பாருங்கள். இப்படி கோணெல்லாம் இருக்கக்கூடாது.
ஓகேவா? பின் பண்ணியாச்சு. இப்போ ரவுண்டு. இதை நீங்கள் இப்படியேவும் வெட்டலாம். ஓகேவா? வரைஞ்சிட்டும் வெட்டலாம். வரையாமல் இந்த ஷேப்புக்கும் நீங்கள் அப்படியே வெட்டிடலாம். அவ்வளோ. இப்போ இந்த பின்னை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இதை விட இந்த ஸ்டிப்பு உங்களுக்கு எவ்வளோ எக்ஸ்ட்ரா வேணுமோ அதை வெட்டணும். டேப்பால் அளந்து 1 இன்ச் வேணும்னா 1 இன்ச்சு, இல்லை 1.5 இன்ச் வேணும்னா 1.5 இன்ச். இந்த அசையாமல் இருக்கிறதுக்கு மறுபடியும் இதில் ஒரு பின் பண்ணிக்கிறோம். இப்போ இதை வெட்டணும். அவ்வளோதான். இப்போ இந்த துணியில் இந்த துணி இருக்குது பார்த்தீங்களா, இதில் கெட்ட பக்கம் நல்ல பக்கம் கெட்ட பக்கம் பார்க்கணும். பார்த்துட்டு இந்த சைடில் இதில் அயன் பண்ணுறதுக்கு ஒரு ஷைனிங் பக்கம் ஒன்று இருக்கும், சரியா? அந்த ஷைனிங் பக்கத்தை இதில் வச்சு அயன் பண்ணணும். ஸோ இதே மெத்தட் தான் வீநெக்கும் வச்சு அயன் பண்ணணும். ஓகே, இந்த பக்கம் அயன் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா வர துணியை நம்ம வெட்டிடணும். அதை இப்போ கூட வெட்டலாம், சரியா? 1/4 இன்ச்சு விட்டுட்டு ஸ்டிப்பை விட்டு 1/4 இன்ச்சு துணி எக்ஸ்ட்ரா இருக்கும்.
ஓகேவா? இதை அயன் பண்ணணும். ஃபஸ்ட்டு அயன் பண்ண பிறகு இந்த சைடில் இதை இப்படி மடித்து தைச்சிடணும். அதுக்கப்புறம் தான் இதை கழுத்தில் நம்ம ஜாயின் பண்ணணும். ஸோ இது வந்து பேக் நெக்குக்கு. ஓகே, கழுத்து வந்து அயன் பண்ணி ரெடியாக இருக்குது. இதை ஃபஸ்ட்டு வந்து நம்ம கீழே மடிச்சுக்கலாம். கீழே மடித்து தைச்சிட்டு தான் கழுத்தில் வந்து நம்ம அட்டாச் பண்ணணும். நிறைய பேர் மடித்து தைக்காமே கழுத்தில் அட்டாச் பண்ணுறாங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வர துணியை வந்து இப்படி ப்ளீட் வச்சிடணும். மடிக்கும் போது இப்படி எக்ஸ்ட்ரா துணி வரும், அதை வந்து இப்படி ப்ளீட் வச்சிடணும்.
வி ஷேப்புக்கு நெக்கு தைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். இந்த ஷேப்பை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் சென்டர் நாட்ச் கட் பண்ணி வச்சுருந்தேன், அது வேறு மெத்தடில் தைக்கிறதுக்காக. பட் இது வந்து இன்னொரு மெத்தட் நான் தைச்சி காட்ட போகிறேன். ஏற்கனவே நான் ஒரு மெத்தடு உங்களுக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் டைம் கிடைக்கும் போது செக் அவுட் பண்ணி பாருங்கள். நெக்கிலே நிறைய டைப்ஸ் இருக்குது. நமக்கு எது ஈஸியாக கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மெத்தட் நம்ம தைக்கலாம். ஸோ எனக்கு வந்து இது ஈஸின்னு பட்டுச்சு, அதனால் நான் இது தைக்கிறேன். ஆனால் இந்த மெத்தட் தைக்கும் போது சம்டைம் கழுத்து வந்து கொஞ்சம் அகலமாக போயிடும். அதால் நீங்கள் கரெக்டாக வச்சு பின் பண்ணிவிட்டு தைங்க. இப்போ அந்த வி ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக நெக்கில் வந்து பின் பண்ணுறேன். இதை வந்து நம்ம தைக்கும்போது ஒரு 1/4 இன்ச்சு சைஸுக்கு நம்ம தைச்சாலே போதும். ஸோ இதை வந்து பின் பண்ணியாச்சு. இப்போ வந்து தைக்கலாம். தைக்கிறது வந்து ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட்டு இதை வந்து ஒரு 1/4 இன்ச்சு சைஸுக்கு தைக்க போகிறேன். அந்த வி ஷேப்பை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுற மாதிரி தைச்சோன்னா போதும். வி ஷேப்புக்கு கிட்ட வரும்போது டெய்லரிங் சோக்கு வச்சு இப்படி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுட்டு நீங்கள் அந்த வி ஷேப்பை வந்து அந்த கோட்டுக்கு மேலே டச் ஆகிற மாதிரி வச்சுட்டு நீங்கள் டேர்ன் பண்ணி தைச்சிங்கன்னா அந்த we shape வந்து ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் பானைக்கெல்லாம் கூட ட்ரை பண்ணலாம். எந்த இடத்துல வேணாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நேராக ஒரு கோடை போட்டுட்டு அந்த கோட்டுக்கு மேலே ஊசி இறக்கிட்டு டேர்ன் பண்ணி பாருங்கள். ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து தைச்சாச்சு. நம்ம நாட்ச் கட் பண்ணணும்.
நாட்ஜு கட் பண்ணும்போது நம்ம அந்த வி ஷேப்புக்கு தச்சிருக்கோம் பாருங்கள், அந்த நூலை விட்டு கீழே கட் பண்ணிடக்கூடாது. இப்போ வந்து படிமான தையல் போட்டுக்கலாம். படிமான தையல் போடும்போது நெக்கோட துணியும் நம்ம அந்த தச்சிருக்கோம் இல்லையா, அதுவும் ஒரே பக்கம் வர மாதிரி மடித்து வச்சுட்டு நம்ம படிமான தையல் போடணும். இது வந்து வி ஷேப்புக்கு, பா ஷேப்புக்கு, ரவுண்டுக்கு இதுக்கெல்லாம் போட முடியும். நீங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான நெக்கு ரொம்ப வளைச்சி வளைச்செல்லாம் தைக்கிறீங்கன்னா அதுக்கு கொஞ்சம் படிமான தையல் போடுறது கஷ்டம்தான், சிலதுக்கு கஷ்டம். ஸோ உங்களால் எதுக்கெல்லாம் படிமான தையல் போட முடியுதோ நெக்குக்கு அதுக்கெல்லாம் நீங்கள் போட்டுருங்க. இப்போ இதை மடித்து வச்சும் ஒரு தையல் போடுறேன். சில பேர் வந்து ஹெம்மிங் பண்ணுவாங்க, நான் வந்து அப்படியே மடித்தே தைச்சிட்றேன். ஸ்டிஃப்பு வச்சு நம்ம நெக்கு தைச்சோன்னா ஃபினிஷிங் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நீங்களும் ஸ்டிஃப்பு வச்சே ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப மேலே தூக்குற மாதிரி இருக்குது, அதனால் நான் பின் பண்ணிவிட்டு தைக்கிறேன். ஸோ அந்த ஷேப்பு கரெக்டாக வரணுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ ஒர்க் பண்ணுறேன். ஏன்னா நம்ம ஒரு ஃப்ராக்காக இருக்கட்டும், ஒரு சுடி டாப்பாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சல்வார் ஏதாவது தைக்கும்போது நெக்கு வந்து ரொம்ப ப்ரியாரிட்டி, அதாவது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்கள் நெக்கை தைங்க. அப்போ தான் அந்த ட்ரெஸ்ஸே வந்து ஒரு லுக்கு கிடைக்கும். அதுக்காக தான். ஃப்ரண்ட் நெக்கு தைச்சி கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இதே மெத்தடில் தான் பேக் நெக்கும் ஸ்டிச் பண்ணணும். ஸோ நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பேக் நெக் வந்து ரவுண்டு ஷேப்பில் தைச்சி ரெடியாக இருக்குது. இதுக்கு மேலே நம்ம we shape, அதாவது ஃப்ரண்ட் நெக்கும் இது மேலே போட்டுட்டு நம்ம வந்து ஷோல்டரை ஜாயின் பண்ணணும். அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுருந்தேன், அதனால் அரை இன்ச்சு நான் வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கிறேன். ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது கம்பல்சரி 2 தையல் போடணும். ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது கழுத்து பக்கமாக இருந்து ஷோல்டரை வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஆமுல் பக்கம் இருந்து ஷோல்டரை ஜாயின் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு கூட குறைய துணி வந்து கழுத்து பக்கம் வந்துருச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ண முடியாது, அதுக்காக தான். இப்போ 2 ஷோல்டருமே ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து கை தைக்கணும். கைக்கு வந்து எனக்கு சைடில் பார்த்திங்கன்னா ஆமுள்ள துணி பத்தலை, அதனால் எக்ஸ்ட்ரா துணி வந்து நான் வெட்டி வச்சுருக்கேன் இந்த we shape மாதிரி. இது எங்கேருந்து எடுத்தேன்னா நம்ம மேலே ஆமுல் வளைக்கும் போது வரும் பார்த்திங்களா, அந்த பீஸ் தான். ஸோ சைடுக்கு அதை வச்சு அட்டாச் பண்ணிக்கிறேன். அட்டாச் பண்ணி படிமான தையலும் போட போகிறேன். அப்போ தான் அந்த ஃபினிஷிங் வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அதனால் ஸோ இதில் மெயினாக வந்து உள்பக்கம் வெளிப்பக்கம் பார்த்து தைங்க. அப்படியே தைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி நம்ம ஜாயிண்ட் பண்ணி தைக்கிறோம் அப்படின்னும் போது கை வெட்டும்போது நம்ம கீழே இருக்கிற கை சுற்றளவு க்ராஸாக வெட்டிடக்கூடாது, ஸ்ட்ரெயிட்டாக தான் வச்சுருக்கணும். ஸ்ட்ரெயிட்டாகவே வச்சு நம்ம ஜாயிண்ட் போட்ட பிறகு நம்ம கை அளவுக்கு நம்ம கட் பண்ணோன்னா ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். அதுக்காக தான் நான் இப்படி வச்சுருக்கேன். கீழே கை சுற்றளவுக்கு ஜாயிண்ட் பீஸ் வராது, கரெக்டாகவே இருக்கும் இந்த அளவு எனக்கு. ஆனால் அது ஸ்ட்ரெயிட் பீஸில் தச்சிட்டு நம்ம கட் பண்ணால் ஃபினிஷிங் நீட்டாக இருக்குன்றதுக்காக தான் நான் வந்து இப்படி பண்ணியிருக்கேன். ஸோ கையை வந்து நான் ஃபுல்லாக தச்சிட்டு காட்டுறேன். ஸோ இந்த ரெண்டு கைக்குமே இப்படி ஜாயிண்ட் பண்ணோம். ஜாயின் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அடுத்ததாக இதை வந்து கீழே மடித்து தைக்க போகிறேன். இதுக்கு நான் 1 இன்ச்சு தையல் இடைவெளி விட்டுருந்தேன். ஸோ அந்தளவுக்கு மடித்து தைச்சா போதும். அடுத்ததாக கையை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கையில் சென்டர் நாச் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த ஷோல்டர்லேருந்து தான் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அப்போ கையை வந்து உள்ளுக்கு உள்ளுக்கு நல்ல பக்கம் வர மாதிரி, வெளியில் வந்து கெட்ட பக்கம் வர மாதிரி நான் வச்சுட்டு தைக்க ஆரம்பிக்கிறேன். ஸோ சென்டர்லேருந்து இப்படி தைக்கும்போது ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். அதே மாதிரி பிகினர்ஸாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த மெத்தட் ஈஸியாக இருக்கும். அரை இன்ச் அளவுக்கு நான் கையை வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். கரெக்டாக சீம் அளவுக்கு உங்களோட உடம்போட சீமும் கையோட சீமும் கரெக்டாக பொருந்துகிற அளவுக்கு நம்ம தைக்கணும். இப்போ இன்னொரு சைடு தைச்சிக்கலாம். அதே ஷோல்டர்லேருந்தே கரெக்டாக நான் தைக்க போகிறேன். இது வந்து கம்பல்சரி 2 தையல் போடணும். ஒரு தையல் போட்டு நம்ம அப்படியே விடக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். அடுத்ததாக சைடு ஜாயின் பண்ண போகிறேன். கை சுற்றளவு, மார்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு இது எல்லா இடத்துலையுமே நான் 2 இன்ச்சு தையல் இடைவெளி தான் விட்டுருந்தேன். அப்போ நான் கரெக்டாக 2 இன்ச்சை மார்க் பண்ணிவிட்டு தைக்க போகிறேன். நீங்கள் எவ்வளோ விடுறீங்களோ அதை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க, இல்லை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ மார்க் பண்ணி தைக்கிறது ஈஸியாக இருக்கும்.
ஆனால் சீட் அளவில் மட்டும் நான் 1.5 இன்ச்சு தான் தையலுக்கு விட்டுருந்தேன். அதனால் நான் 1.5 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். ஏன்னா அது வந்து நம்ம சைடு மடித்து தைக்கணும், அந்த ஒரு ரீசனுக்காக. ஸோ 2 இன்ச்சு விட்டால் நிறைய பெரிய மடிப்பாக வந்துடும். அதனால் நான் வந்து 1.5 இன்ச்சு தான் விட்டுருந்தேன். சரியா? இப்போ இதுக்கு வந்து சைடு ஜாயின் பண்ணலாம். கம்பல்சரி 2 தையல் போடுங்க, ஒரு தையல் போட்டு அப்படியே விட்டுறாதீங்க. நிறைய பேர் வந்து ஒரு தையல் போட்டு போட்டு பார்த்துட்டு அப்புறமா இன்னொரு தையல் போடுவாங்க. ஆனால் நம்ம கரெக்டாக கட் பண்ணி தைச்சா நம்ம ஒரே டைம்லேயே தையலை போட்டுட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். 2 தையல் போட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ சைடு ஓப்பன் இருக்குல்ல, அதை தைக்கணும். அதில் ஒரு பீஸை மட்டும் எடுத்து நம்ம இப்படி மடித்து தைக்கணும், ரெண்டாக மடித்து தைக்கணும். சரியா? கீழே இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும், அப்போ தான் இது ஈஸியாக இருக்கும். 2 மடிப்பு போட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக தைங்க. உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் இப்படி மடித்து பின் பண்ணி வச்சுட்டும் நீங்கள் தைக்கலாம். ஸோ இதில் இந்த சைடு ஓப்பன் தைக்கும்போது ரொம்ப முக்கியமானது என்னென்னா, நம்ம அந்த ஓப்பன் ஃபினிஷ் ஆகுது பாருங்கள், அந்த இடத்துல பா ஷேப்புக்கு தைக்கணும், அது ரொம்ப முக்கியம். அதனால் அதே மாதிரி இந்த நேர் தைக்கும் போதும் நல்லா நீட்டாக தைங்க. எந்த இடத்துல நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோமோ அது வரைக்கும் கொண்டு போயிடுங்க இந்த தையலை ஸ்ட்ரெயிட்டாக. நாட்ச் ஆல்ரெடி நான் அடையாளம் வச்சுருக்கேன். சரியா? அது வரைக்கும் தான் சைடு ஜாயின் பண்ணபடி இருக்குது. கரெக்டாக அந்த இடத்துல இல்லாமல் ஒரு 1/4 இன்ச்சு இல்லை அரை இன்ச்சு மேலே வரைக்கும் தைக்கணும். ஓகேவா? ஓப்பனுக்கு நீங்கள் சைடில் எப்படி ஜாயின் பண்ணிங்களோ அதை விட ஒரு அரை இன்ச்சு மேலே கொண்டு போங்க. ஓகேவா? அப்படியே ஊசியை இறக்கிட்டு மேலே தூக்கி டேர்ன் பண்ணிக்கோங்க. இப்போ இன்னொரு பக்கம் துணி இருக்குல்ல, அதை இப்படி மடிச்சுக்கோங்க. ரைட்டாக இப்படி மடிச்சிட்டு இதை வந்து இப்போ ஸ்ட்ரெயிட்டாக தைங்க. இதை மறுபடியும் இந்த இடத்துல நிப்பாட்டி ஊசியை மேலே தூக்கிட்டு மடித்து தைக்கணும்.
இப்போ கீழே வரைக்கும் இந்த சைஸை அப்படியே மெயின்டைன் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக தைச்சிட்டாலே அவ்வளோதான். இதே மாதிரி தான் நம்ம ரெண்டு பக்கமும் தைக்கணும். ஸோ நான் ஒரு பக்கம் தான் உங்களுக்கு தைச்சி காட்டுறேன், ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடும். நான் ஃபுல்லாக தைச்சி காட்டினேன்னா உங்களுக்கு லேட் ஆகிடும். ஸோ இந்த பக்கம் எப்படி தைக்கிறோமோ அதே மெத்தடில் தான் இன்னொரு பக்கம் தைக்கணும். இப்போ எண்டு வரைக்கும் தைக்கிறேன் பாருங்கள். இந்த எண்டு வரைக்கும் தைச்ச பிறகு நம்ம கீழேயும் மடித்து தைக்கணும். இந்த இடத்துல நம்ம ரிவர்ஸ் போடணுன்னு கட்டாயம் கிடையாது, ஏன்னா நம்ம கீழே மடித்து தான் தைக்க போகிறோம், அதால் தேவையில்லை. இப்போ இங்கே வந்து ஷேப் இல்லாமல் இருந்தால் அதை கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து மடித்து தைக்கலாம். அவ்வளோதான், இந்த எண்டு வரைக்கும் தைச்சாச்சு. ஸோ இதை வந்து நான் பொம்மையிலையும் போட்டு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். இதோட அவுட்லுக் வந்து இதுதான். இதுக்கு மேலே நம்ம கோட் வேணுன்னா போடலாம், நம்மளோட விருப்பம்தான். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.